மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே சூப்பரான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு பிடிச்ச என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒரு சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே அவங்களோட ஏஜ் வந்து அவங்களோட ஃபேஸ்ல தெரியாது, ரொம்பவே ஆக்டிவா ஜோஷாவே இருப்பாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சு பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு யோகாக்குள்ள அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு இவங்க என்ன யோகா சொல்லி தர போறாங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து பரிவிருத்த பார்ஸ்வ ஓட்டான ஆசனா. அப்படி இல்லைன்னா பிரமிட் போஸ்ன்னு சொல்றோம். அது பிரமிட் மாதிரியே இருக்கிறதுனால அந்த போஸ்டர், அதனால இந்த பேர் வந்திருக்கு. இந்த ஆசனம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் எல்லாமே பார்த்துடலாம். இந்த நின்ற நிலையில செய்யக்கூடிய ஆசனா பயிற்சி ஆசனம் பார்த்துடலாம். கால்கள் வந்து கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க, தள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு கால் பாதமும் நேராக பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ கைகள் வந்து இந்த இடுப்பு பகுதியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது காலை மட்டும் வலது பக்கம் திருப்புறோம். இடது காலை கொஞ்சமா ஒரு 60 டிகிரிக்கு வந்து இந்த மாதிரி வலது பக்கமே வந்து திருப்புறோம். திருப்பிட்டு உங்க இடுப்பு பகுதி நல்லா இந்த மாதிரி திருப்பிக்கணும். முட்டிகள் வந்து மடங்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ரெண்டு முட்டியுமே வந்து மடங்கக்கூடாது. இப்படி வச்சுக்கோங்க. அதாவது உங்க இடது இடுப்பு வந்து நேராக இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அதான் அலைன்மெண்ட். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு மூச்சு நல்லா இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. கைகள் கீழே வைக்க முடிஞ்சா கீழே வைங்க. அப்படி இல்லை இப்படிதான் வைக்க வருதுன்னா இப்படியாவது வச்சுக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா இப்படி ஆங்கிள் பிடிக்க முடிஞ்சா இப்படி பிடிச்சிக்கோங்க. எப்படி வருதோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா உங்களோட முதுகு தண்டை நேராக நல்லா இப்படி நிமிர்த்திட்டு அப்படி வந்து இப்படி கீழே குனிங்க. உங்களோட அந்த ஃபோர் ஹெட் நெற்றி பகுதி வந்து இதில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கணும். வைக்க வரலன்னா பரவாயில்ல, முயற்சி பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. கைகள் நல்லா இந்த அப்புறம் பேலன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் கைகளை பின்னோக்கி கூட எடுத்துட்டு வரலாம். ஏற்கனவே நல்லா பழகிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படியும் வந்து வச்சுக்கலாம். தளர்த்திலாம்.
எப்படி போகணுமோ அதே மாதிரி வரணும். அதே வந்து இடுப்பு பகுதி திருப்பிக்கோங்க. கால்கள் நேராக்கிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது பக்கம் பண்ண மாதிரியே இடது பக்கம் பண்ணிடலாம். இடது கால் இடது பக்கம் வந்து நீட்டிக்கோங்க. வலது காலை வந்து பாதத்தை வந்து ஒரு 60 டிகிரி இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போ அப்படியே இடுப்பு பகுதியை வந்து நல்லா அப்படி திருப்ப போகிறோம். உங்களோட வலது பக்கம் இடுப்பு வந்து இந்த பக்கம் நேராக பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. முட்டிகள் மடங்கக்கூடாது. கைகள் மேலே உயர்த்திட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வந்தனே 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால் பாதத்தை நேராக்கிடுங்க. கால்கள் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து பயிற்சி ஆசனம் 2. அதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி கால்களை வந்து கொஞ்சம் நல்லா தள்ளி வச்சுக்கிறோம். இப்போ வந்து வலது காலை வலது பக்கம் திருப்புறோம். இடது கால் இப்படி நேராக தான் இருக்கணும். கைகளை வந்து இப்படி நீட்டிக்கோங்க. பரிவிர்த்த திரிகோணாசனம் வந்து பண்ண போகிறோம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அப்படியே கைகள் வந்து இந்த பக்கம் வந்துடும். இப்போது இடது கையை கால்கள் தாண்டி இப்படி வைக்கணும். அப்படி வைக்க வரலன்னா எங்கேயாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கைகள் மேல் நோக்கி வச்சுட்டு அதை பார்க்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால் பாதத்தை வந்து நேராக வச்சுருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடணும். அதே மாதிரி இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்பிடுங்க. இந்த வலது கால் நேராக தான் இருக்கணும். இப்போ கைகள் வந்து நல்லா திருப்பிட்டு வலது கையை இடது கால் கிட்ட வந்து வைக்க போகிறோம். இதுலேயுமே வந்து ரெண்டு முட்டிகள் வந்து மடங்கக்கூடாது. 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். பாதத்தை நேராக வச்சுருங்க. காலுக்கு ரெண்டும் ஒன்றா சேர்த்துருங்க. கைகளை ஒன்றா சேர்த்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஆசனாக்கு வந்து போயிடலாம். பரிவிர்த்த பார்ச ஓட்டான ஆசனம். பயிற்சி ஆசனம் ஒன்று பண்ணோம் இல்லையா, அதுதான். அதையும் இதையும் ரெண்டாவது பயிற்சி ஆசனமும் சேர்த்து வந்து நம்ம பண்ண போகிறோம். கால்கள் வந்து தள்ளி வச்சுக்கோங்க.
இப்போது இடுப்பு பகுதியை இப்படி திருப்பிக்கோங்க. இப்போது வலது காலை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இடது காலையும் கொஞ்சம் இப்படி திருப்பிக்கோங்க. நல்ல இடுப்பு பகுதியை இப்படி திருப்பிக்கோங்க. அதே மாதிரி பயிற்சி ஆசனம் ஒன்று மாதிரியே வரணும். வந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இடுப்பை திருப்பிட்டு இப்படி வரப்போகிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனம் பண்ணும்போது கொஞ்சம் காலை வந்து நெருக்கமாக வச்சுக்கோங்க. நம்ம பயிற்சி ஆசனம் ஒன்றில் பண்ணும்போது கால் நல்லா தள்ளி வச்சுருப்போம். இதில் பண்ணும்போது கால் கொஞ்சம் இப்படி கிட்ட வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கை கொண்டு வந்து அந்த காலை வந்து பிடிக்க முடியும். இப்போ அதே மாதிரி இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. வலது காலை கொஞ்சமாக வந்து 60 டிகிரி திருப்பிக்கோங்க. இடுப்பு பகுதியை திருப்பிடுங்க. கைகள் மேலே உயர்த்திட்டு கீழே வந்துடலாம். இப்போ இடது கையை கொண்டு வந்து இந்த வலது காலை இப்படி பிடிக்க போகிறோம். இந்த வலது கையை வச்சு இடது காலை வந்து பிடிக்க போகிறோம். இப்போ தலையை இது உள்ளே விட்டு இப்படி திருப்ப போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இதில் பண்ணும் போதும் கால் முட்டிகள் வந்து மடங்கக்கூடாது. திருப்பிடலாம். கால்கள் ஒன்றை சேர்த்து கைகளும் ஒன்றை சேர்த்துலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் வலது பக்கம் பண்ணோம், இடது பக்கமும் பண்ணியாச்சு. இதுதான் மாற்று ஆசனம். பிரமிட் போஸோட பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது கரெக்டாக அலைன் பண்ணி பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணோம்னா உங்களுக்கு வந்து அந்த அலைன்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக வந்துடும். பரிவர்த்த திரிகோண ஆசனா பண்ணோம். அதுக்கப்புறம் பார்ச ஓட்டான ஆசனா பண்ணோம். அதாவது ஸ்டெப் பை ஒரு கை வந்து இப்படி வைக்கணும், அதுக்கப்புறம் கால் ஃபர்ஸ்ட் திருப்பணும், அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக நிற்கும் போது கரெக்டாக வந்துடும். இதில் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து அட்வான்ஸ் போஸ், இன்டர்மீடியட்லேருந்து அட்வான்ஸ் போஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி ஆசனாஸில் வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, அப்புறம் நடுநிலையே, அதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து இது வந்து நடுநிலையும் அதுக்கப்புறமேட்டு சில பேருக்கு வந்து அட்வான்ஸும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து இது கொஞ்சம் வந்து நிறையவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இது பண்ணணும். எடுத்தெடுப்புலேயே பண்ணிங்கன்னா வேறு எங்கேயாவது வந்து சுளுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ பேலன்சிங் போஸ்லாம் பண்ணோம்னா நமக்கு நல்லா கான்சன்ட்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும், அந்த மைண்ட் வந்து பேலன்ஸாக இருக்கும். அப்போ இந்த ஆசனாஸ்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். பார்ச ஓட்டன ஆசனா பண்ணுங்கன்னா இல்லை என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்கள் ஆம்ஸ்டிங் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது காலுக்கு தொடை பகுதிக்கு பின்னில் இருக்கிற மசில்ஸ் வந்து ஆம்ஸ்டிங்கு சொல்கிறோம். அதை வந்து உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டங்கள் கால்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த வெரிகோஸ் வீன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனைகள்லாம் வந்து இதில் எதுவுமே வராது. அதுக்கப்புறம் இந்த ஆசனா செய்யும் போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ஒரு கை வந்து நம்ம ஆப்போசிட் லெக்கை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தலையை தாண்டி கையை வச்சு பிடிப்போம். அப்போ வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ணும் போது வால் சப்போர்ட்டில் பண்ணிக்கோங்க. அதாவது செவுத்துல வந்து கொஞ்சம் அப்படியே சாஞ்சிட்டு இந்த அப்படியே பண்ணி பார்த்துட்டு முயற்சி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நடுவில் வந்து மேட்டில் வந்து செய்யுங்க. அப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்து அப்படியே பண்ணிட்டு விட்டுட்டிங்கன்னா கீழே விழுந்துட்டிங்கன்னா அப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக மாதிரி இருக்கும். அதனால வந்து எப்படி பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக வரும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டு அதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அலைன்மெண்ட்டு கரெக்டாக வந்து அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக வந்துடும். பெனிஃபிட்டும் வந்து உங்களுக்கு நல்லாவே ஜாஸ்தியாகவே இருக்கும். இதே எந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, எல்லாமே நம்மளால சாத்தியமாகும். ஸோ இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது கனவா மட்டுமே இருக்கு, அதை எப்படி நனவாக்குறது தெரியல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. எவ்வளோ ஈஸியா இங்கிலீஷ் கத்துக்க முடியும் அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை ஆங்கிலத்தில் எப்படி பேசுவது, எழுதுவது, எப்படி நாம் உரையாடுவது என்று தொடர்ந்து பிரசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அவள் வருவாளா? அவள் ஷி வருதல் ஒரு கேள்விக்குறி போட்டணும்.
She come அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கு. She come அப்படின்னு கேட்க மாட்டோம். அப்பதான் நம்ம இந்த இடத்துல நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிறத பயன்படுத்தக்கூடிய ஒரு அவசியம் நமக்கு ஏற்படுகிறது. இந்த கம் கண்டினியூஸ்க்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா come plus ING, come plus ING coming. அப்போ இந்த கம் அப்படிங்கிறது என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் ஆயிடும். Is she coming? இந்த வருகிறாளா அப்படிங்கிறது, இந்த இருத்தல் அப்படிங்கிறதுக்கு இஸ், இருத்தல் அப்படிங்கிறதுக்கு இஸ். அவளுக்கு she, is she coming? அவள் வருகிறாளா? Is she coming? இல்லை அவ வரல, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவள் வரவில்லை, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவ வரல அப்படின்னு சொல்லணும். நம்ம எப்படி இதை ஆங்கிலத்துல சொல்லுவோம்? Is she coming? அவள் வருகிறாளா? Is she coming? இல்லை அவளுக்கு உடல்நிலை சரியில்லை, அவள் வரவில்லை. எப்படி நம்ம இதை ஆங்கிலத்தில் சொல்ல போறோம் அப்படின்னு பார்க்கலாமா? She is not well. She is not well. அவளுக்கு உடம்பு சரியில்லை. ஓகே, அவள் வரவில்லை, அவ வரலன்னு சொல்லணும். அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த டென்ஸ் ஃபார்ம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ். She is வரவில்லை அப்படிங்கிறதுக்கு not, she is not coming. அவளுக்கு உடல்நிலை சரியில்லை, அவள் வரவில்லை. She is not coming. She is not well, so she is not coming. அவளுக்கு உடல்நிலை சரியில்லை. She is not well, she is not coming. அவள் வரவில்லை. அவள் வருவாளா? Is she coming? அவளுக்கு உடல்நிலை சரியில்லை. She is not well, she is not well, so she is not coming. இந்த இடத்துல தான் கம் பிளஸ் ஐஎன்ஜி எகெயின் நீங்க யூஸ் பண்றீங்க. She is not coming. பெட்டான ஒரு நாவலிஸ்ட் ஒருத்தர் இருக்கார், எழுத்தாளர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் ஒரு புதிய நாவலை எழுதி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு புதிய நாவலை, நாவல்னா புதினம், தமிழ்ல நம்ம சொல்லுவோம் நாவல் அப்படிங்கிறது இங்கிலீஷு, புதினம், நாவலை எழுதி கொண்டிருக்கிறார். இது எப்படி நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம்? How do you say this sentence in English? How do you speak this sentence in English? கொஞ்சம் திங்க் பண்ணி வைக்கிறீங்களா, எழுதி வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம இந்த பிளான்ட்ஸை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே பிளான்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் அவங்களுடைய பெட்ரூம்ல இல்ல ஆஃபீஸ்ல அவங்களுடைய கேபின்லன்னு சொல்லி பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்த்துவாங்க. அதை தாண்டி எல்லாருடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கார்டன் ஏரியா இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களுடைய அந்தஸ்தே சொல்லுமா. அந்த அளவுக்கு கார்டனை வந்து பார்த்து பார்த்து வளர்க்குறவங்களாம் நிறைய பேர் உண்டு. இதுலயும் குறிப்பா நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லாரும் இந்த different types of species of plants எல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதுலயும் முக்கியமா நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, யார் யாரெல்லாம் அந்தந்த பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒரு மாதிரி அந்தஸ்தானவங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணும் அப்படின்றதுக்காகவே கோடிக்கணக்கிலெல்லாம் கொட்டி பிளான்ஸை வாங்குறவங்களும் உண்டு. சரி, அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம இந்த பிளான்ஸை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்ஸ் எல்லாம் சாதாரண ஆர்கானிசம் தான் அப்படின்னு சொல்லி நிறைய நாட்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் கிடையாது, அதுக்கும் உயிர் இருக்கு அப்படின்றது தெரிய வந்துச்சு. அதெல்லாம் நிறைய ரிசர்ச்க்கு அப்புறமா. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, பிளான்ஸ் எல்லாமே அதற்குள்ளேயே பேசிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுவும் ஆராய்ச்சியில நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒரு பிளான்ட் இன்னொரு பிளான்ட் கிட்ட கம்யூனிகேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் கீழே வளரக்கூடிய ரூட் எல்லாம் எந்தெந்தெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் பூந்து போகுது இல்லையா. பட் அதெல்லாம் அதோடைய கம்யூனிகேஷன் தான். அந்த கம்யூனிகேஷனுடைய ப்ராசஸ் தான் ரூட்ஸ் எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்றத டிசைட் பண்ணுது அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. பயாலஜிஸ்ட் எல்லாருமே இன்னொரு விஷயங்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, ஒரு செடி வளர்ந்ததுக்கு அப்புறமா அதோடைய சிபிலிங்ஸ் எல்லாம் எது எது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்குமா. ஏதாவது இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்ல இருந்து ஒரு 10 பிளான்ட் உருவாகும் இல்லையா. அப்படி உருவாகும் போது என் கூட உருவான பிளான்ஸ் எல்லாம் எது எது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கும். அண்ட் அதுக்கு ப்ரிஃபரன்ஸும் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வளர்ந்துகிட்டே இருக்கும் போது வளர்ச்சி பத்தல, தண்ணி பத்தல அப்படின்னா இங்கிருந்து ஆட்டோமேட்டிக்கா அங்க டிரான்ஸ்ஃபர் பண்றது அப்படின்றதெல்லாம் தன்னுடைய சிப்லிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால தான் வளர்ச்சி ஆஃப் பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். அதுக்கு பெருசா உரமோ இல்லை பெருசா தண்ணியோ எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலுமே கிடைச்ச அதை வச்சு வளரக்கூடிய பிளான்ஸும் நிறைய இருக்க தான் செய்யுது. அதெல்லாமே பாசத்தினால வளர்ந்தது. சவுண்டுக்கு ரியாக்ட் பண்றதும் பிளான்ஸ் எல்லாரும் பண்ண முடியும்னு சொல்றாங்க. குறிப்பா அந்த ரூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சவுண்டுக்கு ரியாக்ட் பண்ணுது. என்வாயன்மெண்ட் சவுண்ட் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்றது அண்ட் அதே மாதிரி அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை இந்த ரூட்ஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
பேசிக்காக நம்மளுடைய நேக்கட் ஐஸில் பார்க்கும்போது அதெல்லாம் தெரியுமா அப்படின்றது டவுட்டு தான். பட் இருந்தாலும் ரிசர்ச்சாக பார்க்கும்போது சயின்டிஸ்ட் எல்லாருமே கண்டுபிடிச்சது என்னன்னா சவுண்ட்ஸுக்கு அந்த பிளான்ஸ் எல்லாம் ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. கிராவிட்டோபிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேர்ம் என்னன்னா பிளான்ஸும் சென்ஸ் பண்ணது இந்த கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிளான்ஸ் எல்லாமே வளர்றது பூமியினால தான். ஆனால் அந்த கிராவிட்டி அப்படின்ற கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எப்படி நம்ம அனிமல்ஸ்க்கு தெரியும், ஓகே ஓரளவுக்கு தெரியும், அதால மேலே குதிக்க முடியாது, குதிச்சா கீழே வந்துடும் அப்படின்ற விஷயம்லாம் அனிமல்ஸ்க்கு தெரியுது இல்லையா. நம்மளுடைய ஹியூமன்ஸ் தான் அதுக்கும் கொஞ்சம் மேலே போய் நமக்கு ஆறு அறிவு இருக்கிறதுனால நம்ம கிராவிட்டியில் இருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம். பட் விஞ்ஞானம் அப்படின்ற விஷயம்லாம் பிளான்ஸுக்கு இல்லை அப்படின்னாலும் அந்த பிளான்ட்டால சென்ஸ் பண்ண முடியும் கிராவிட்டி அப்படின்றத ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. பிளான்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஒரு கெமிக்கலை ரிலீஸ் பண்ணுது. ஸோ அதனால அது ஸ்ட்ரெஸ் ஆகும்போதும் டிஸ்ட்ரெஸ் ஆகும்போதும் அது கெமிக்கலை ரிலீஸ் பண்ணுது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு எப்பப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுது, அதாவது எப்பப்பெல்லாம் டேஞ்சர்ல இருக்கோ அந்த டைம்ல அது ஒரு கெமிக்கலை ரிலீஸ் பண்ணுமா. ஸோ அந்த கெமிக்கல் மூலியமா அது தன்னை தற்காத்துக் கொள்ளும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லா பிளான்ஸுமே இந்த விஷயங்களை பண்ணும். ஆனா ரொம்ப டேஞ்சரஸா இது ஒரு மாதிரி படிக்கட்டுக்கு மேலே போய் பண்ணக்கூடிய பிளான்ஸும் இருக்க தான் செய்யுது. அப்படிப்பட்ட பிளான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை படிச்சிருப்போம், முன்னாடியே நம்மளுடைய therinthu kolvom பார்த்திருப்போம். விஷம் வாய்ந்த இல்லை விஷவாயுவை கக்கக்கூடிய நிறைய நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருக்க தான் செய்யுது. பட் இந்த ஒரு விஷயத்தை எல்லா பிளான்ஸுமே பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. பிளான்ஸ் எல்லாத்துக்குமே டைம் பார்க்க தெரியும், அது டைம் பார்த்து தான் சிக்னல்ஸை ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதான் சுகர் சிக்னல்ஸ். எப்படி நம்மளுடைய ஹியூமன் பீயிங்ஸ் உடைய பாடியை பொறுத்த வரைக்கும் சர்க்காடியன் ரிதம் அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலியமா நம்ம பயன்படுத்துறோமோ, அதாவது எப்போ தூங்கணும், எப்போ சாப்பிடணும், எப்போ நம்ம எந்திரிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு சைக்கிளாக இருக்கு இல்லையா. காலையிலனா விடிஞ்சிருச்சு, இல்லை நைட்டுனா நம்ம தூங்க போகணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய சர்க்காடியன் ரிதம் அப்படின்ற இந்த ஒரு கிளாக் மூலியமா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் சுகர் சிக்னல்ஸை ரிலீஸ் பண்றது மூலியமா தனக்குன்னு ஒரு சர்க்காடியம் ஃபேஸையே உருவாக்கியிருக்கு பிளான்ஸ் எல்லாம் சொல்றாங்க. அதனால அந்த சுகர் சிக்னல்ஸின் மூலியமா தான் அது இருட்டா இல்லை வந்து பகலா அப்படின்ற விஷயத்தை அது புரிஞ்சுக்கும். ஸோ அதனால எல்லா பிளான்ஸாலையுமே வாட்ச் மாதிரி டைமை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சீசனல் பிளான்ஸ், சீசனல் ஃபிளவர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சீசனுக்கு மட்டும்தாங்க அது பூக்கும். இது ஜூலை பூக்களுங்க, ஜூலை மாசம் மட்டும்தான் பூக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. இல்ல குறிஞ்சி பூ, அதில் வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிற பூ, இந்த மாதிரி எப்பவுமே சீசனல் ஃபிளவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கதான் செய்யுது. அது இந்த பிளான்ட் டிசைட் பண்றதா. இந்த பிளான்ட்ஸுக்கு தெரியும் எது நம்மளுடைய சீசன், எப்போ நம்ம பூக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதுக்கெல்லாம் கேலண்டர்னு ஒன்று கிடையாது. பட் அந்தந்த சீசனுக்கு நம்ம பூக்கணும் அப்படின்ற விஷயம் சென்ஸ் பண்ணக்கூடிய லெவல்ல எல்லா பிளான்ஸுமே இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. எந்த கேலண்டரும் எந்த கிளாக்கும் இல்லாம சரியான அந்த டைமுக்கு ஈஸியா சென்ஸ் பண்ணி பிளான்ஸால என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுது. அது மக்களை சந்தோஷப்படுத்துது. ஸ்ட்ராபெரி மட்டும்தான் ஒரே ஃப்ரூட் அதோடைய சீட்ஸை வெளியே தெரியுற மாதிரி வச்சிருக்கிறது. ஏன்னா அதோடைய ஸ்ட்ரக்சர் அப்படி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரியில 600 வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்ட்ராபெரிலையும் கிட்டத்தட்ட 200 சீட்ஸ்க்கு மேல இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பெரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக இந்த ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃபேமிலியே சேர்ந்தது தான். பட் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லும் போதே ஒரு மாதிரி காஸ்ட்லியான ஃப்ரூட் அப்படின்ற ஒரு எல்லாம் விஷயங்கள்லாம் இருந்துச்சு. பட் இப்போ அப்படிலாம் கிடையாது.
60 ரூபாய்க்கே ஒரு பாக்ஸ் கிடைக்கிற அளவில் ஸ்ட்ராபெரி ஓரளவுக்கு மலிய விலையிலேயே கிடைக்குது. மலிய விலையில கிடைக்குதா இல்லை இன்ஃப்ளூயேஷன்னால நமக்கு அந்த பணம் பெருசாக தெரியலையா அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் இந்த ஸ்ட்ராபெரி அப்படின்றது பிளான்ஸோடைய வகையிலேயே ஃப்ளவராக இருந்து வரக்கூடிய ஒரு பெரின்னு பார்த்தா அது இந்த ஸ்ட்ராபெரி தான். உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களே மரங்கள் மட்டுமே தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிக லெவலில் வாழக்கூடியது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது நமக்கே தெரிஞ்சது தானே. இந்த மரம் பார்த்தியாப்பா, இதெல்லாம் கிட்டத்தட்ட 300-400 வருஷத்துக்கும் பழமையானது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ உயிர் வாழக்கூடிய உயிரினங்கள்ன்ற வரிசையில் அந்த ஆர்கானிசம்ஸ்ல மரம், செடி, செடி கூட ஓகே விட்டுருங்க, பட் இந்த மரம் எல்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் அதிக அளவில் இந்த பூமியை ஆக்கிரமிச்சு வாழக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அது வாழ்ந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையுமே. பட் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த பெட்ரூம்ல ஒரு சில மணி பிளான்ஸை வச்சுக்கிறது, இல்லை இன்னும் இந்த கேட்டபிளர்ஸ்ன்ற மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து நல்ல சைன் அப்படின்றத தாண்டி நமக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. அதனால எது எது தேவையோ அதெல்லாம் வீட்டில் வச்சுக்கிறது தப்பே கிடையாது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பிளான்ஸை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி 1ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த பிப்ரவரி 1 என்ன அப்படின்னா, தமிழ் நாடகங்களின் தந்தை என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற பம்பல் சம்பந்த முதலியார் அவர்களுடைய பிறந்த தினம் 1873ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவருடைய தமிழ் நாடகங்களின் தந்தை என்று அழைப்பதோடு மட்டுமல்லாமல் இவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு வழக்கறிஞர், அது மட்டுமல்லாமல் நீதிபதியாகவும் இவர் இருந்தார். தமிழ் நாடக ஆசிரியராகவும் நாடக நடிகராகவும் நாடக எழுத்தாளராகவும் பன்முக திறமையை கொண்டவர் பம்பல் சம்பந்த முதலியார் அவர்கள். இவர் ஒரு முறை பெல்லாரி என்ற இடத்துல வந்து நடைபெற்ற நாடகத்தில் வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பட்டதாரிகள் என்று அனைவரும் ஈடுபட்டிருந்ததை ஒரு உத்வேகமாக கொண்டு நாமும் நாடகத்தை அமைப்பை ஏற்படுத்த வேண்டும், நாடகத்தில் நடிக்க வேண்டும் என்ற அந்த உத்வேகம் அவருக்கு ஏற்பட்டது. அதனை அடிப்படையாக கொண்டு 1893ஆம் ஆண்டு சுகுண விலாச சபா என்ற ஒரு நாடக அமைப்பையும் அவர் உருவாக்கினார். இவருடைய 22 வயதிலேயே லீலாவதி சுலோச்சனா என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார். கிட்டத்தட்ட 300 முறை அந்த நாடகத்தை இவர் அரங்கேற்றிருக்கிறார். 850 முறைக்கு மேலாக மனோகரா நாடகத்தை அரங்கேற்றியவர் நம்முடைய பம்பல் சம்பந்த முதலியார் அவர்கள். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 96 நாடகங்களுக்கு மேலாக இவர் எழுதியுள்ளார். அதிலும் குறிப்பாக இந்தியனும் ஹிட்லரும் என்ற அந்த கதை நூல் வந்து மிகச் சிறப்பான ஒரு நூலாக அவருக்கு அமைந்தது. இவருடைய நாடகம் என்று சொல்லும்போது சமூக அக்கறையோடு அதோடைய பிரதிபலிப்பாக அனைத்து நாடகங்களும் அமைந்தது. இவர் வந்து சிறு வயதிலேயே தன்னுடைய தந்தையின் மூலமாக தமிழ், ஆங்கிலம் என்ற அனைத்து நூல்களையும் இவர் படிக்க கற்றுக்கொண்டார். இவர் வந்து அவர் அம்மா மூலமாக இந்த புராண கதைகளை எல்லாம் இவர் கேட்டு கற்றறிந்தார். இவருடைய அப்பா வந்து மிகச்சிறந்த ஒரு தமிழ் ஆசிரியர், அது மட்டுமல்ல ஒரு ஆய்வாளராகவும் இவர் பணிபுரிந்தார். இவர் வந்து சென்னை அடுத்த பம்மல் என்கிற இடத்துல தான் இவர் பிறந்தார். அதனால இவர் பம்மல் சம்பந்த முதலியார் என்று அழைக்கப்படுகிறார். அதிலும் வந்து இவர் குறிப்பாக ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களை வந்து அந்த நயம் சுவை குறையாமல் அப்படியே தமிழுக்கு கொடுத்தவர் நம்முடைய பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். ஷேக்ஸ்பியர் நாடகங்கள் என்று சொல்லும்போது அந்த ஹேம்லெட் நாடகம், மெக்பெத், அப்புறம் ஆஸ் you like it போன்ற ஆங்கில நாடகங்களை அப்படியே தமிழுக்கு சுவை மாறாமல் கொடுத்தவர் தான் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். அதே மாதிரி ஒரு நாடகக்குழு வந்து சென்னையில் வந்து பார்சிங்கிற நாடகக்குழு வந்து சென்னைக்கு வராங்க. மிக பிரம்மாண்டமாக அவர்களுடைய மேடை அமைப்பு, அது நடிக்கக்கூடிய நடிகர்களுடைய அந்த ஆடை அலங்காரம்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. அதை பார்த்து தன்னுடைய நாடகக்குழுவான சுகுணவிலாச சபா நாடகத்திலும் வந்து அதை முழு முயற்சியோடு மேற்கொண்டு பிரம்மாண்ட நாடக அமைப்பை அவர் உருவாக்கினார். தெருக்கூத்து தான் நாடகக்கலை என்று இருந்ததை மாற்றி நம்முடைய நாடகத்தை வந்து நகரத்திலும் பிரம்மாண்ட மேடை அமைப்போடு நடத்தி காட்டியவர்தான். கூத்தாடிகள் என்று அழைக்கப்பட்ட நாடக கலைஞர்களை எல்லாம் கலைஞர்கள் என்று அழைக்க வேண்டும் என்று சொல்லி அதை செயல்படுத்தியவர் நம்முடைய பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். இவருடைய நாடகங்கள் என்று நிறைய நாடகங்கள் வந்து திரைப்படங்களாகவும் எடுக்கப்பட்டன. அதில் வந்து பார்த்திங்கன்னா சபாபதி, வேதாள உலகம், ரத்னவாளி இந்த போன்ற நாடகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திரைப்படங்களாகவும் கிட்ட எடுக்கப்பட்டன. இவருடைய கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட நாடகங்கள் திரைப்படங்களாக உருவானது என்பதும் வரலாறு. இப்படி நாடகங்களுக்காக தன்னை அர்ப்பணித்த தமிழ் நாடகங்களின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த பிப்ரவரி 1ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.